என் அன்பார்ந்த வாசகர்களே, இந்த சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மாரியம்மாள் இவளுக்கு 3 குழந்தைகள், 2 மகள் ஒரு மகன். மாரியம்மாளின் கணவன் இறந்து விட்டதால் அவள் மகனுடன் வசித்து வருகிறாள். 2 மகள்களையும் கணவன் இருக்கும்போது திருமணம் செய்து வைத்து விட்டாள். அவர்கள் அவரவர் வாழ்க்கையை வாழ்கின்றனர். மகன் பெயர் வினோத். இவன் பெரியதாக படிக்கவில்லை. மாரியம்மாளுக்கு வசதி இல்லாததால் அவள் பிள்ளைகளை அதிகமாக படிக்க வைக்கவில்லை. இப்போது வினோத் ஃபைனான்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு வேலைக்கு செல்கிறான். வினோத்திற்கு கல்யாணமாகி திவ்யா என்ற மனைவியும் உள்ளாள். அவளும் வேலைக்கு செல்பவள்தான். இருவரும் ஓரளவுக்கு முன்னேறியதும் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் மாரியம்மாள் அது அது நடக்கிறப்ப நடக்கணும், குழந்தை பெற்றுக்குங்க என்று சொல்வாள். ஆனால் அவள் பேச்சை இருவரும் மதிக்க கூட மாட்டார்கள். மாரியம்மாவும் வீட்டு வேலை முடித்தவுடன் வீட்டிலேயே மாவு அரைத்து விற்பாள். அந்த காசு அத்தனையும் மகனிடமே கொடுப்பாள். மகள்கள் இருவரும் வந்தால் கூட எதுவும் வாங்கி தர மாட்டார்கள். அதனாலேயே மகள்கள் வீட்டிற்கே வரமாட்டார்கள். மாரியம்மாவுக்கும் வேறு வழி இல்லை, மகனிடம்தான் இருக்க வேண்டும் என்பதால் அவ்வப்போது பக்கத்து வீட்டில் ஃபோன் வாங்கி மகளிடம் பேசிக்கொள்வாள். ஒரு நாள் வினோத் எப்பவும் போல பணத்தை எல்லாம் வசூல் செய்து கொண்டு கம்பெனிக்கு வந்தான். அப்போது முதலாளி கவலையுடன் அவர் நாற்காலியில் உட்கார்ந்ததை பார்த்துவிட்டு, முதலாளி ஏன் இப்படி கவலையுடன் இருக்கீங்க என்று வினோத் கேட்க, வினோத் முதலாளியின் விஸ்வாசி என்பதால் முதலாளி அனைத்து விஷயங்களையும் வினோத்திடம் பகிர்ந்து கொள்வார். அதனால் வினோத் கேட்டதும் அவர் சொல்ல ஆரம்பித்தார். என் ஒரே மகனுக்கு கிட்னி தேவை. அவனுக்கு வந்த ஒரு நோயால் அவனது 2 கிட்னியும் செயலிழந்து விட்டது. அவன் உயிர் பிழைக்க வேறு கிட்னியை மாற்ற வேண்டும். நாங்களும் அனைத்து மருத்துவமனைக்கும் சென்று விட்டோம். இவனுக்கு பொருத்தமான கிட்னி இன்னமும் கிடைக்கவில்லை என்று புலம்பினார் வினோத். உங்கள் மகன் பிளட் குரூப் என்ன என்று வினோத் கேட்க, ஓ பாசிட்டிவ் என்று அவர் சொல்ல, வினோத் எங்கள் அம்மாவுக்கும் அதே ரத்தம்தான் என்று வினோத் சொல்ல, அவர் நீ எவ்வளவு பணம் கேட்டால் நான் தருகிறேன், தயவு செய்து உங்கள் அம்மாவின் கிட்னியை என்னுடைய மகனுக்கு தர முடியுமா என்று முதலாளி கேட்க, வினோத்தும் பணத்தாசையில் சரி என்று ஒப்புக்கொண்டான். அதற்கு முன்பு உங்கள் அம்மாவை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று அவர் சொல்ல, வினோத் தயங்கியபடி இந்த விஷயம் எங்கள் அம்மாவிற்கு தெரியக்கூடாது என்று முதலாளியிடம் கூறிவிட்டு வீட்டிற்கு சென்றான். வீட்டிற்கு சென்றவுடன் வினோத் மாரியம்மாளை வெளியே ஒரு வேலை சொல்லி அனுப்பிவிட்டு மனைவியிடம் நடந்ததை கூற, மனைவியும் இது நமக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பு, இதை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று மனைவியும் வினோத்தின் திட்டத்திற்கு துணை நின்றாள். மறுநாள் மாரியம்மாவிடம் உனக்கு உடம்பு பரிசோதனை செய்து கொள்ளலாம் வா என்று கூப்பிட, தன் மகனின் வேஷத்தை பாசம் என்று நம்பி மகனுடன் மருத்துவமனைக்கு சென்றாள். மருத்துவர்கள் மாரியம்மாவை பரிசோதித்து விட்டு கிட்னி முதலாளியின் மகனுக்கு பொருந்தும் என்று கூறினார்கள். இது சட்டப்படி தப்பு என்பதால் மறைமுகமாகத்தான் செய்தார்கள். மாரியம்மாளை ஆபரேஷனுக்கு ஒத்துக்கொள்ள வைக்க அவளுக்கு கிட்னியில் கல் உள்ளது, அதை அகற்ற ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று பொய் சொல்ல மாரியம்மாளும் ஆபரேஷனுக்கு ஒத்துக்கொண்டார். வினோத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த விஷயத்தை மனைவியிடமும் சொல்லி சந்தோஷப்பட்டான். மறுநாள் முதலாளி வினோத் அவன் மனைவி எல்லாம் இருக்க ஆபரேஷன் நல்லபடியாக முடிந்தது. அவன் முதலாளி சொன்னது போல் அவன் எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் கொடுத்தார். முதல் முறையாக அவன் வாழ்வில் அவ்வளவு பணத்தை பார்த்த வினோத் வாயடைத்து விட்டான். பின்பு மாரியம்மாளை டிஸ்சார்ஜ் செய்ய வெளியில் கூட்டி வந்தார்கள். மருமகள் அப்போது வரவில்லை. மகன் பணம் கட்ட சென்று விட்டான். மாரியம்மாள் மட்டும் தனியாக இருந்தாள். விஷயம் தெரியாத நர்ஸ் உண்மையை சொல்ல மாரியம்மாளுக்கு தூக்கி வாரி போட்டது போல இருந்தது. மகன் மேலே வந்தவுடன் மகனை பார்த்து மாரியம்மாள் கோபமாக கத்த மகன் வீட்டிற்கு போய் பேசிக்கொள்ளலாம் என்று காரில் வீட்டிற்கு கூட்டிச் சென்றான். வீட்டிற்கு போனவுடன் மாரியம்மாள் மகனை ஏண்டா இப்படி பண்ணுன என்று கேள்விகளால் மகனை துளைக்க மகன் அலட்சியமாக உனக்கு ஒரு கிட்னி தானே எடுத்திருக்கு, இன்னொரு கிட்னி இருக்கல்ல, நீ சாக எல்லாம் மாட்ட, கவலைப்படாத என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். மாரியம்மாளுக்கு தன் சொந்த மகனை காசுக்காக இப்படி செய்து விட்டானே என்று நினைத்து யாரிடமும் சொல்லாமல் ஒரு அனாதை இல்லத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டாள். மருமகளும் இப்போது பணத்தை வைத்து ஆடம்பர செலவு செய்து சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் வினோத் மாரியம்மாளுக்கு பதில் சொல்லவில்லை என்றாலும் காலத்திற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். ஒரு நாள் வினோத்திற்கு நெஞ்சுவலி வந்தது. உடனே அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வினோத் இனி உயிரோடு இருக்க மாட்டான் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். வினோத்தும் அவன் மனைவியும் மாரியம்மாளுக்கு செய்த கொடுமைக்குத்தான் காலம் சரியான தண்டனை கொடுத்து விட்டது என வருந்தி அழுதனர். அங்கு மாரியம்மாளோ பெரியவர்களுக்கு சேவை செய்து கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறாள்.